பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் அவங்களுக்கு புரியாது. பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் பதினேழாம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி ஒன்று, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தானம் தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்றும் சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்றைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக அஞ்சு வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், ஐம்பது வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.
நாம் இப்போ கடக ராசியை பார்ப்போம். கடக ராசினா உங்களுக்கு தெரியும், தாய் உள்ளம், தாய் வீடு, கருணை உள்ளம், பாதுகாப்பு, இரக்கம் எல்லாம் சொல்லியிருக்கேன்.
இவங்களுக்கு நண்பர்கள் யார் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அடுத்து மகர ராசிக்காரங்க பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அடுத்து இவங்களுக்கு மீன ராசிக்காரங்க பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அதாவது க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு நிறைய பேர் இருப்பாங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும். ஆனால் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. ஒரு ரூம் பிடிக்கிறாங்க தங்கி வேலை பார்க்குறதுக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் யாராவது ஒருத்தர் இருந்தால் அவங்களுக்கு இருக்கும். அதாவது விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசிக்காரவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, ரூம்மேட்டாக இருப்பாங்க. ஒரு டிரைவர் கண்டக்டர் வேலை பார்க்குறாங்கன்னா இந்த ராசிக்குள்ளே இருக்கும், க்ளோஸாக இருக்கிறது. ஒரு ஆசிரியராக இருக்காங்கன்னா ஒரு டீ ஷாப்பில் போகிறாங்கன்னா இந்த ராசிக்குள்ளே இருக்கும். இந்த ராசியில் இருக்கவங்க இந்த ராசியில் இந்த நாலு பேர் தான் முன்னா போயிட்டு இருப்பாங்க. அப்படி ஆக இவங்கெல்லாம் நண்பர்களாக இருக்கலாம். யாராவது ஒரு சிலருக்கு கணவன் மனைவியாக கூட இருப்பாங்க, அல்லது காதலனா காதலியாக இருப்பாங்க. ஓகே, இந்த மாதம் கடகராசிக்கு என்ன சார் அப்படின்னா சூப்பர். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் வலுத்துருச்சு. ரெண்டாம் இடம் வலுத்திருக்கு. என்ன சார் வலுத்திருக்குன்னா அந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டிலே இருக்கார். அது ஒரு காரகத்தை பாதிக்குமான பாதிக்கும். என்ன பாதிக்கும்? கண்ணோ பல்லோ மருத்துவ செலவு வரும். செவ்வாய் வேற அங்கே இருக்கு, கேதும் இருக்கு. அப்போ கடக ராசிக்காரங்க கண்ணுக்கோ பல்லுக்கோ இந்த மாதம் டாக்டர்கிட்ட போவீங்கன்னு அர்த்தம். சும்மா சின்னதாக ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவாய்க்குள்ள செலவு இருக்குது. அதை மாற்ற முடியாது, மாற்றிக்கவும் முடியாது. ஏன்னா ரெண்டுமே நெருப்பு கிரகம். சு கேதும் இருக்குது, பாவ கிரகம். அப்போ பூச்சி பல்லு, இல்லை பல்லில் அடிபட்டுருச்சு, பல்லில் ரத்தம் வருது, கண்ணில் க குச்சியை குத்திக்கிட்டேன், பேனாவை குத்திக்கிட்டேன், இப்படி எந்த வயசில் இருக்கவங்களுக்குனாலும் ரொம்ப இந்த மாதம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் சூரியன் தான் வெளிச்ச கிரகம், சூரியன் தான் வளர்ச்சி கிரகம். ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ உங்கள் வருமானத்தை வளர்ச்சி பண்ணும், உங்களுடைய வருமானத்தை வளர்ச்சி பண்ணும். உங்களுடைய புகழ் சூரியன் புகழ உயர்வு பண்ணும், உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு வதியும் அங்கே இருக்காருல்ல செவ்வாய். செவ்வாய் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பதவி உயர்வு உயர்வுக்கான கிரகம் எல்லாம் செவ்வாய். அதுவும் அங்க இருக்கு, நட்பு பெற்று இருக்கு. அப்போ பேசி தொழில் பண்றவங்களுக்கு யோகம். ஏன்னா பேசுற இடத்துல யார் இருக்கா? சூரியன், செவ்வாய். அரசு அதிகாரிகளுக்கு யோகம், ஆசிரியர்களுக்கு யோகம், வழக்கறிஞர்களுக்கு யோகம், பூ மார்க்கெட்ல பூ ஏலம் போடுறவங்களுக்கு யோகம், கூவி கூவி விற்கிறவங்களுக்கு யோகம். இப்படி கடக ராசினாலே அவங்க ஃபேமிலியில ஆசிரியர் இருப்பாங்க, இல்லாம இருக்கவே மாட்டாங்க. கடக ராசினா அவங்க வீட்டுல கோவில் பூசாரி இருப்பாங்க. கடகராசினா பூஜை புனஸ்காரம் கோவில்ல மந்திரம் சொல்றவங்க இருப்பாங்க. கடகராசினா ஜோசியர் இருப்பாங்க. கடகராசினா பஞ்சாங்கம் இல்லாத வீடு இருக்காது. கடகராசினா போலீஸ் மிலிட்டரியில இருப்பாங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இவங்களுக்கெல்லாம் இந்த மாத யோகம். அடுத்து இந்த செவ்வா திரும்ப ஐந்தாம் இடத்தையே பார்க்குது. உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாம் இடத்தையே செவ்வாய் பார்க்குது. அப்ப பூர்வீக சொத்து கிடைக்கும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், தாத்தாவுக்கு நல்லது, அப்பாவுக்கு நல்லது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து இந்த செவ்வாய் எங்க பார்க்குது? எட்டாம் இடத்தை பார்க்குது. திடீர் சொத்து ஒன்று அமையும்.
செவ்வாய் சொத்துக்காரன், அவன் எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, அவருக்கு ஏழும் உங்களுக்கு எட்டையும் பார்க்கிறாரு. பினாமி சொத்தோ வராத பணமோ எல்ஐசி அமௌண்ட்டோ இப்படி ஒரு அமௌண்ட்டு லம்ப் அமௌண்ட்டு திடீர் அதிர்ஷ்டத்தினால வரும். அது அரசாங்கத்தினால வந்தாலும் வரும். அல்லது அரசாங்க குவார்டர்ஸ் கிடைச்சிருச்சு சார், அரசாங்கத்தில் எனக்கு வீடு கிடைச்சிருச்சு சார், அரசாங்கம் மூலியமா என்ன கிடைக்குமோ கிடைக்கும், அரசியல் மூலியமா கிடைக்கிறதும் கிடைக்கும், ஆன்மீகத்துல திருப்பணியில கிடைக்கிறதுனாலும் கிடைக்கும். எட்டு அப்படின்னா இருட்டு, வராதுன்னு நினைச்சேன் வந்துருச்சு, திடீர்னு வர்றது எல்லாமே லாபம் லாபம் லாபம். ட்ரஸ்ட் நடத்துகிறேன் எட்டாம் இடம், ட்ரஸ்ட்னால வருமானம் எட்டாம் இடம், எல்லாம் சிறப்பு. அங்கே ஆல்ரெடி யார் ராகு இருக்கா, விரிவுபடுத்திட்டு இருக்காரு, டெவலப் பண்ணிட்டு இருக்காரு, ரகசியத்தை வெளிப்படுத்துறாரு. செவ்வாயும் பார்க்குது, சூரியனும் பார்க்குது, அற்புதம். எட்டு அப்படின்னா என்ன சார்? ஏழாம் இடத்துக்கு ரெண்டு. உங்க மனைவிக்கு வருமானம் உண்டு. கணவனா இருந்தா மனைவிக்கு வேலை கிடைக்கும், கணவனா இருந்தா மனைவிக்கு வேலை, மனைவியா இருந்தா கணவனுக்கு வேலை, கணவனா இருந்தா மனைவிக்கு வருமானம் உண்டு, மனைவியா இருந்தா கணவனுக்கு வருமானம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்பதுல சனி, நிறைய விளக்கம் கொடுத்தேன். ஒன்பதுல சனி இருக்கக்கூடாது. ஆனால் அப்பாவினுடைய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், அவரை கொஞ்சம் பாதிக்கும், இவ்வளவுதான். அது சுக்கிரன் பதினொன்னுல இருக்கு. பதினோராம் இடத்து சுக்கிரன் லாபத்தை தான் கொடுக்கும். கோச்சாரத்துல ஜாதகத்துல போகும்போது அது சுக்கிரன் என்ன பண்ணுங்கிறது வேற, ஏன்னா அது பாதகாதிபதி. குரு மறைகிறாரே நினைக்கக்கூடாது. அவர் மறைஞ்சாலும் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல வேலையை கொடுப்பார், நல்ல கடனையும் கொடுப்பார். அப்போ கடனை குறைச்சிக்கணும், வேலையை வாங்கிக்கணும். செய்கிற இடத்துல வேலையில லோனை வாங்கிக்கலாம், வீடு கட்டலாம், அதுல எதுவும் தப்பும் கிடையாது. ஏன்னா செவ்வாய் நல்லா இருக்காரு. அதே குரு எங்க பார்க்குறாரு உங்களுக்கு? நாலாம் இடத்தை மூணாம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு, வீடு கட்டலாம். ஆறாம் இடம் வலுப்பெறுது, நாலாம் இடம் வலுப்பெறுதுன்னா வீடு கட்டலாம். ஆறாம் இடம்னா அன்னதானம் சார், அன்னதானம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஆறாம் இடம்னா மாமனார் சொத்து, மாமனாரே திரும்ப பார்க்குறாரு, உங்க மாமனார் சொத்து கிடைக்கும். செவ்வாய் பூர்வ புண்ணிய சாணாதிபதி சூரியனோட இருக்கு. கோர்ட்டு கேஸ் வில்லங்கம் உங்களுக்கு சாதகமாகும். ஆக இந்த மாதம் முழுவதும் கடகராசியை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை. நான் சொன்ன மாதிரி பல்லுல கண்ணுல கவனமா இருங்க. எட்டுல ராகு இருக்கிறதுனால மோஷன் போகிற இடம், யூரின் போகிற இடம், யூரினரி இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணும். கடகராசிக்காரங்களாம் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனம். ஏற்கனவே ஸ்பீடு நீங்கள் அப்போ வண்டியில் போகிறவங்க காரில் போகிறவங்க கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது அந்த முருகனையும் சூரியனையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் செவ்வாயும் சூரியனும் ஒன்றா இருக்கிறதுனால மலைமேல் இருக்கிற குமா சுவாமி மலை முருகனை வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா.